நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோவில் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இத்திருத்தலத்தில் திருமழிசை பிரான், சுவாமி நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கை ஆழ்வார் ஆகிய நால்வரும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். சுமார் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருத்தலத்தில் நம்பி என்ற திருநாமத்துடன் பெருமாள் ஐந்து நிலைகளில் அருள் பாலித்து வருகிறார். வரலாற்று சிறப்புமிக்க திவ்ய தேசத்தில் தை தெப்ப திருவிழா ஆண்டுதோறும் இரண்டு தினங்கள் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். தெப்ப உற்சவத்தின் முதல் நாள் காலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய நம்பிராயருக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சிறப்பு அலங்காரத்தில் மூலஸ்தானத்திலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய நம்பிராயர் தங்க பல்லக்கில் தெப்பத்திற்கு எழுந்தருளினார். ஜீயர் மடம் முன்பு ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டதும் சன்னதி தெரு வழியாக வந்த பெருமாளுக்கு யானைகளால் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் பெருமாளையும் தாயார்களையும் எழுந்தருளச் செய்தனர். சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் தெப்பம் பனிரெண்டு முறை வலம் வந்தது. ஒவ்வொரு சுற்றுக்கும் சுவாமிக்கு ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு, பலா, பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், உலர் பழங்கள் என பல்வேறு நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் தெப்பத் திருவிழாவில் கலந்து கொண்டனர்.